சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. நம்ம நிறைய பேர் இதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். சிவபெருமான் கோவில்ல இருந்து ஏதாவது பொருளை எடுத்துட்டு வந்துட்டாலோ, இல்ல சிவபெருமானுடைய சொத்து எதையாவது எடுத்துட்டு வந்துட்டாலோ, இல்ல அவருடைய விபூதி வில்வம் இந்த மாதிரி பொருள்களை எல்லாம் அவமானப்படுத்திட்டாலோ நம்மளுடைய குலமே அழிஞ்சிரும், இதெல்லாம் சிவன் சொத்து அப்படின்னு நம்மள நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். இதெல்லாமே தவறுதான் அப்படின்னாலுமே கூட இந்த பழமொழிக்கு இது விளக்கம் கிடையாது. சிவன் சொத்து அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல சிவபெருமானுடைய சொத்தாக சொல்லப்படுறது சிவபெருமானுடைய அடியவர்கள். பெரிய புராணத்துல, தேவாரத்துல, சைவ ஆகம நூல்கள்ல, சைவ நூல்கள்லன்னு நிறைய இடங்கள்ல சிவபெருமான் தன்னுடைய சொத்தாக கருதுவது சிவனடியார்கள்னு வெளிப்படையாக நிறைய இடங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவபெருமானுடைய அடியவர்களுக்கு யாராவது தீங்கு செய்யறாங்க அப்படின்னா அவங்களுடைய குலமே அழிந்துடும். அந்த அளவுக்கான மோசமான விளைவுகளை அவங்க சந்திப்பாங்க அப்படிங்கிறதை குறிப்பிடக்கூடியதுதான் சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிறது. சிவபெருமான் தனக்கு யாராவது தீங்கு செஞ்சா கூட மன்னிச்சிருவார். ஆனா தன்னுடைய அடியவர்களுக்கு தீங்கு செய்யறவர்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார். தன்னுடைய அடியவர்கள் மீது அவ்வளவு தூரம் சிவபெருமான் அன்பு கொண்டவர்ங்கிறத குறிப்பிடக்கூடியதுதான் சிவன் சொத்து குலநாசங்கிற இந்த பழமொழி.
இந்த மாதிரி இன்னும் நீங்க பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.